ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் கொஞ்சம் ஷாப் போயிருந்தேன். ஷாப் போயிட்டு இந்த keychain உக்காக கேட்க போயிருந்தேன். ஃபஸ்ட்டு எனக்கு எப்படி ஆரம்பிக்கிறதுனே தெரியல. இந்த keychain உக்கு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தான் லோக்கலில் வாங்குவாங்க. அதுவும் லோக்கலில் ரெடி பண்ணுறதுன்னா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. எனக்கு எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஃபஸ்ட்டு இந்த பிளாக் கலரு பண்ணக்கூடாதான். அப்புறம் இந்த ஹேண்டில் வந்து எதுவுமே பண்ணக்கூடாதான். இது மாதிரிலாம் எழுதக்கூடாதான். இப்படிலாம் எழுதுனா லோக்கல்லேருந்து பர்ச்சேஸ் பண்ணி வாங்கி செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்க மாட்டாங்களாம். அவர் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்த ஷாப் ஓனர் மேலே நம்ம குறை சொல்ல முடியாது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக அந்த ஷாப்பில் அவர் ஒர்க் பண்ணுற அவர் தான் ரன் பண்ணுறாரு. நம்ம இங்கே வந்து ஒரு செவன் இயர்ஸ் தான் ஆகுது. அதனால் நமக்கு வந்து ரொம்பலாம் தெரியாது. அதனால் ஆனால் அந்த ஷாப்பில் தான் மேக்ஸிமம் ஃபேன்சி திங்ஸ்லாம் வாங்குவேன். அதனால தான் நான் வந்து சரி ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாம். நம்ம ஆல்ரெடி ஒரு ஷாப்பில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். அப்போ அந்த பொண்ணு சொன்ன வார்த்தையும் அப்படி தான். யாருமேக்கா நீங்கள் சிக்ஸ்டி ஃபைவ் நான் சிக்ஸ்டி ஃபைவ் வந்து நான் எடுத்துக்கிட்டு செவன்ட்டி ஃபைவ் அவங்க வந்து மேலே பத்து ரூபா வச்சு விற்கிற மாதிரி செவன்ட்டி ஃபைவ்க்கு ஒரு பீஸு கொடுக்குற மாதிரி ரெசின் வந்து இது கிறிஸ்டல் கிளியர் ரெசின்மா, இது லைஃப் வரும். நான் இதை பற்றின எல்லா டீட்டெயில்ஸுமே அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு மினிமம் பட்ஜெட் எல்லாருமே வச்சுருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபிஃப்டிக்குள்ளே சேல் பண்ண மாதிரி இருந்தால் தான் அவங்க வந்து வாங்குவாங்க. நீங்கள் வந்து ஒரு சிக்ஸ்டி ஃபைவ் செவன்ட்டி அது மாதிரி கொடுத்துட்டு இருந்தீங்கன்னா அவங்க வந்து சேல் வந்து அவ்வளோ சீக்கிரம் ஓடாது அப்படின்னு சொன்னாங்க. இல்லைங்க, சைஸ் வைஸு வந்து டிஃப்ரெண்ட் வரும். அது மாதிரி டிசைன் வைஸும் நம்ம வந்து டிஃப்ரெண்ட் வரும். நம்ம அதில் சேர்த்துருக்கிற சாம்ஸ் வைஸும் நம்ம வந்து அதை வந்து தனித்தனியாக பிரித்து காமிச்சு பண்ணுற மாதிரி தான் இது பண்ணுறோம் அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவங்க வந்து இல்லை, நீங்கள் வந்து யோசிச்சு பண்ணுங்கள், எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் மெட்டீரியல் வாங்கி போட்டு நஷ்டமாயிடக்கூடாதுன்றதுனால தான் நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க. இருந்தாலும் சில உண்மைகள் வந்து நமக்கு ரொம்ப வலியை கொடுக்குன்ற மாதிரி நம்ம இதுக்கு நான் நிறைய இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன்றது தான் உண்மை. எனக்கு அது என்ன சொல்கிறதுனே தெரியல. ரெசினுக்கு வந்து பீட்ஸை கம்பேர் பண்ணுறதுக்கு ரெசின் வந்து எனக்கு இப்போ இந்த இந்த keychain உக்கு வந்து நான் ஃபிஃப்டி ஃபைவ் கோட் பண்ணுறேன்னா அவங்க வந்து சிக்ஸ்டி ஃபைவ்க்கு விற்கிற மாதிரி இருந்ததுன்னா அவங்க வந்து போகாது, தேர்ட்டி ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அது மாதிரி தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் வந்து இல்லை, நீங்கள் வந்து இது இல்லாமல் இதை மட்டும் தனியாக சேல் பண்ணுங்கள், அப்போ உங்களுக்கு வந்து டென் ருபீஸ் கம்மியாகும்ல. இப்போ நீங்கள் இதுக்குன்னு ப்ரைஸ் வந்து இப்போ இந்த கவர் வாங்குறதுக்கும் நாங்கள் ஆன்லைனில் தான் ஷாப் எல்லாமே பண்ணுறது. இந்த கார்டு வாங்கினது, அதுக்கப்புறம் நான் இது வந்து ஹேண்டாக தான் கை கையால் தான் இதெல்லாம் வரைஞ்சேன். என் கையால் வரைஞ்சது தான். நான் வந்து எதுவும் பிரிண்டட் கிடையாது, எல்லாமே ஹேண்டு இது பண்ணி தான் பண்ணது. அதனால் அது பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து இதை ரெடி பண்ணேன். அப்போது அந்த கடையில் வந்து அவங்க வந்து நீங்களாக எழுதிட்டீங்களா, ஓகே ஒன்றும் பிரச்சனை இல்லைக்கா, அது உங்களோட இது அப்படின்ற மாதிரி அவங்க சொன்னாங்க. நான் அதனால் அதை விட்டுட்டேன். நான் பீட் பிரேஸ்லெட்டுக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸு இல்லை ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் அந்த இது வந்து எல்லாத்தையும் எழுதி எடுத்துகிட்டு போனேன். சரி எவ்வளோ நம்ம அவங்ககிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி.
ஆனால் வந்து யாரும் அதை அவங்கள குறை சொல்லக்கூடாது இல்லையா? அது அவங்களோட டியூட்டி. நம்ம நம்ம வந்து நம்ம வேலையில் கரெக்டாக இருக்கணும். நான் என்ன சொல்கிறதுனே எனக்கு தெரியல. இந்த பீட்ஸ் வந்து அட்ஜஸ்டபிள் பீட்ஸ் அந்த காமிச்சேன். அதுவும் என்ன சொன்னாங்க, டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருதுமான்னாங்க. இந்த அட்ஜஸ்டபிள் பீட்ஸ் எல்லாம் அவங்க எலாஸ்டிக் பீட்ஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. அட்ஜஸ்டபிள் பீட்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் வருது. நீங்கள் forty five thirty five forty ஃபைவ்னு கொடுத்தீங்கன்னா எப்படின்னாங்க. இல்லைங்க, நாங்கள் வாங்குகிற விலை அதுக்கு மேலே வந்து நான் என்னோடய ஒர்க் காஸ்ட் இல்லாமல் நான் வாங்குகிற விலையும் அது மட்டும்தான் போட்டு செஞ்சுருக்கேன் அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா twenty five thirty five forty five, அதாவது keychain உக்கு நான் ஒரு ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே வச்சுக்கணும், இந்த இதுக்கெலாம் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் தான் வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் ஹோல்சேலில் வாங்கி பண்ணுற மாதிரி இருந்தால் எனக்கு வந்து இது இந்த அதனோட காஸ்ட் வந்து எனக்கு பெருசாக தெரியாது. எனக்கு வந்து நான் ஒரு விஷயம் எடுத்து ஆரம்பித்து பண்ணுறோன்றப்போ ஒருத்தவங்க நல்ல மாதிரியும் இன்னொருத்தவங்க வந்து வேறு மாதிரியும் பேசுகிறாங்க அப்படின்றப்போ நம்ம வந்து ப்ளஸ் மைனஸ் எடுத்துக்கணும் தான். இது கேட்கும்போது நமக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் வந்து உண்மையை சில பேர் சொல்லும்போது நமக்கு வந்து ஓகே, நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகணும், இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும் அப்படி அப்படி தான் தோணுச்சு. ஓகே, இன்ஸ்டாகிராம்லேயும் வாட்ஸ்அப் பிஸ்னஸ்லேயும் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பக்கத்துலேயே வந்து ஃபோட்டோஸ் வந்து நான் போய் பிரிண்ட் போட்டேன். அப்புறம் இது ஓவர்லாக் மிஷின் கொஞ்சம் பிரச்சனை பண்ணதுனால இந்த ஓவர்லாக் மிஷினில் ஓவர்லாக்லாம் போட்டுட்டு அப்படியே அந்த லேஸ் வாங்கினேன். இது வந்து ஒரு மீட்ரு வந்து ரெண்டு மீட்ரு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்தாங்க. நம்ம ஒன்று ஒன்றும் வாங்கி போட்டு எல்லாம் இது பண்ண மாதிரி இருக்குது. இந்த ட்ரெஸ்ஸுக்கு லைனிங் வாங்கியிருக்கேன். அப்படியே கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ண மாதிரி பக்கத்தில் ஒரு ஷாப் போயிட்டு அப்படியே எல்லாம் பண்ணிட்டு வந்தேன். அப்புறம் இந்த விளக்கு வாங்கினேன். அதுக்கு ஒரு பெரிய ஷாப்பில் பார்த்தேன். இது நைன்ட்டி ருபீஸ் போட்டிருந்துச்சு. எயிட்டி த்ரீ நைன்ட்டி அது மாதிரி போட்டிருந்தது. எயிட்டி ருபீஸில் வந்துச்சு. சரி ஓகேன்ட்டு ஒரு அஞ்சு விளக்கு வாங்கியிருக்கேன். அது ஒரு ஒரு ப்ராசஸ்க்காக வாங்கியிருக்கேன். எல்லார்கிட்டேயும் சொல்கிறது ஒரு ஸ்மால் பிஸ்னஸ்ஸு நம்ம ஹேண்ட்மேடாக செஞ்சு போகும்போது ஸ்டார்டிங் ஸ்ட்ரகிள்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நம்ம எப் செஞ்சிடலாம், எல்லா பொருளையும் செஞ்சிடலாம். ஆனால் கரெக்டாக ப்ராப்பராக நம்ம வந்து சேல் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணும்போது நமக்கு என்னென்ன இஷ்யூஸ்லாம் வருது அப்படின்றது தான் எனக்கு இதுவாக இருந்துச்சு. நம்ம ப்ராடக்ட் நல்லா குவாலிட்டியாக தான் தரோம். ஆனாலும் வந்து நம்ம இருக்கிற இடம் தான் அதை நிர்ணயிக்குதுன்றது தான் உண்மை. நம்ம இருக்கிற இடம், நம்ம வந்து அவங்க வந்து வெளியில் எங்கேயாவது போய் அவங்க அந்த ஹோல்சேலாக ஒரு ப்ராடக்ட் வாங்கிட்டு வந்து அது டேமேஜ் ஆனாலும் பரவாயில்ல, ஆனால் வந்து அது வந்து அவங்களுக்கு ஒர்த்துன்னு சொல்கிறாங்க. புரியுதுங்களா? நான் வந்து சொல்கிறது உங்களுக்கு புரியுதா? நம்ம வந்து ஒரு ஒரு பிளாஸ்டிக் ஐட்டமோ இல்லை ஒரு keychain லேயோ வந்து இருந்த ரப்பர் ஐட்டம்லாம் வாங்குறாங்க ஹோல்சேலாக மொத்தமாக வாங்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு பதினஞ்சு ரூபாய்க்கு கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அவங்க எடுத்துகிட்டு வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, இருபத்தஞ்சு ரூபா முப்பது ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னா அதை வந்து எல்லோரும் விரும்பி வாங்கிப்பாங்க. புரியுதா? நம்ம வந்து லோக்கலில் ஒரு பொருளை ச போய் விற்க போகும்போது நமக்கு எவ்வளோ அவங்க அவர் அவங்கள நான் ச சத்தியமாக குறை சொல்ல மாட்டேன். எனக்கு வந்து அவங்க சொன்னதில் சில விஷயங்கள நான் வந்து கற்றுக்கிட்டேன்றது தான் உண்மை. சில விஷயங்கள் பண்ணக்கூடாது. சிலதெல்லாம் வந்து நீங்கள் உங்களுடைய, அதாவது எப்படின்னா ஹேண்ட்மேடில் நம்மளுடைய கை இருக்கணுன்றது தான் உண்மை. ஆனால் அவங்க வந்து இல்லை, இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, இந்த பிளாக்கு வந்து சுத்தமாகாது, இது மாதிரி பிரிண்டட் போட்டு வர்ற பொருளுக்கு ஏற்றுப்பாங்க, ஹேண்டாக பண்ணுற பொருளுக்கு ஏற்றுக்க மாட்டாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த ஆரம்பிக்க போகிறீங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க போகிறீங்கன்னா, அது நீங்கள் நல்லபடியாகவே கற்றுக்கிட்டாலும் சரி, செஞ்சாலும் சரி, நம்மளை சுற்றி இருக்கிற இடத்துக்கிட்ட எப்படி சேல் ஆரம்பிக்க போகிறோம், என்ன செய்ய போகிறோம், அது ப்ரா கரெக்டாக இங்கே சேல் ஆகுமா? இப்போ இன்ஸ்டாகிராமில் போட்டாலும் சரி, ரெஸ்பான்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, ஓ நிறையா பேர் நமக்கு முன்னாடி இருப்பாங்க. நம்ம பொருள் தரமாக இருக்கணும், விலை கம்மியாகவும் இருக்கணும். அவங்களுக்கு வந்து நம்ம சரியான ரெஸ்பான்ஸு, நம்ம பேசுகிறது, நம்ம வந்து நம்ம பொருளோட தரம் வந்து நம்ம பேசணும், நம்மளை பற்றி பேசணும். அந்த அளவுக்கு நம்ம ரெடி பண்ணி ஒரு விஷயம் தரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளை தேடி வருவாங்க. தேடி வர கொஞ்சம் நாள் ஆகும், அவ்வளோதான். மற்றபடி பார்த்தீங்கன்னா நம்ம பொருள் சரியாக இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நாலு பேருக்கு ஸ்ப்ரெட் ஆகும். அதனால் ஏதாவது எனக்கு நான் சொல்லிக்கிறது இந்த விஷயம், அது உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு ஷாப்பில் கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா, அது எப்படி ரெஸ்பான்ஸ் வருதுன்னு அடுத்த வீடியோ அடுத்தடுத்தது எப்போ அவங்க வந்து என்னை கூப்பிட்றாங்களோ அப்போ வந்து நான் அந்த வந்து உங்களுக்கு வந்து அடுத்த நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. இருந்தாலும் சில விஷயங்களை வந்து நம்ம ஏற்றுக்கணுன்றது தான் உண்மை. சிலதை கற்றுக்கணும், சிலதை ஏற்றுக்கணும், சிலதை கடந்து போகணும். நான் இந்த விஷயத்தை கடக்க கொஞ்சம் நேரம் ஆகும்னு நினைக்கிறேன். எனக்கெல்லாம் நேரம் தான்ப்பா, நாள் கணக்கெல்லாம் நான் வச்சிருந்தேன் வச்சுக்க மாட்டேன், நேர கணக்கு தான். இதோ இப்போ என் பையனுக்கு வந்து ஸ்டடீஸாக எக்ஸாம் நாளைக்கு சோஷியல், அதை உட்காந்து படிக்க ஆரம்பிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், இது எனக்கு மறந்துடும். எனக்கு அந்த ஞாபகம் தான் இருக்கும். புதுசாக ஆரம்பிக்கிறவங்க நல்லா யோசிங்க. ஸ்மால் பிஸ்னஸ்ஸு ஒரு இன்வெஸ்ட் பண்ணி பண்ண போகிறோன்றப்போ யோசித்து ஆரம்பிங்க. பீட் பிரேஸ்லெட்லாம் வந்து அவங்க இருபது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு விற்கிறாங்க, எலாஸ்டிக்கு வித்து சாமோட. நான் ஃபார்ட்டி ஃபைவ் ஃபிஃப்டி ஃபைவ்னு சொன்னேனே, அவங்க ரியாக்ஷனை பார்க்கணுமே. ஏன்னா நான் வந்து காசு அதிகமாக போட்டு தான் வாங்கினேன். ஐம்பது ரூபா ஒரு பீடு வந்து ஃபிஃப்டி சிக்ஸ் சிக்ஸ்டி செவன்ட்டி கூட நான் வந்து வாங்கினேன். அப்புறம் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணுறது அது இதுன்னு எலாஸ்டிக் ஒயரு எல்லாமே சேர்த்து கணக்கு பண்ணி ஃபார்ட் நான் தேர்ட்டிலேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணேன். Thirty thirty five forty five fifty fifty five அவ்வளோதான். அதுக்கு மேலே நான் போகல. அது அதுக்கே வந்து அவங்க வந்து அவங்க கொடுத்த ரியாக்ஷனை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் வீடியோலாம் எடுக்கிறது இல்லைன்னு, ஏன்னா யாரும் வந்து சட்டுன்னு நம்மளை ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாதுன்னு யோசிப்பேன். அதனால் small business பண்ணுறவங்க முடிஞ்ச மட்டும் ஆன்லைன்லேயே பிஸ்னஸ் பண்ணுங்கள். லோக்கலில் பண்ணுறன்றப்போ கொஞ்சம் பார்த்து பதமாக பண்ணுங்கள். விசாரிச்சுக்கிங்க, ஃபஸ்ட்டு வந்து விசாரிச்சுக்கிங்க. பொருளெல்லாம் ரெடி பண்ணி நம்ம எடுத்துகிட்டு போய் கொடுத்து நான் ஒரு சாம்பிளுக்கே நான் வந்து என்ன இன்றைக்கி அவ்வளோ டிஸ்டர்ப் ஆகிடுச்சு மைண்டு, மனசும் சரி. அதனால் நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அந்த ப்ராடக்ட் எவ்வளோ விலைக்கு போகுது, அந்த குவாலிட்டியை பொறுத்து. நம்ம என்ன தான் ஹை குவாலிட்டியாக கொடுத்தாலும் லோக்கல்லலாம் வாங்கும்போது எல்லோரும் கொஸ்டின் பண்ணுவாங்க. ஒரு மெயினான பெரிய ஷாப்பில் வந்து கொஸ்டின் பண்ண மாட்டாங்க. ஆனால் ஒரு லோக்கல் ஷாப்லலாம் கொஸ்டின் பண்ணுவாங்க. அவங்கள அவங்க சொல்கிறது நியாயம் தானே, இந்த பொருளுக்கு ஏன் இவ்வளோ விலை அப்படின்றது. நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி அவங்க எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. அதனால் யோசிச்சு பண்ணுங்கள், எதாக இருந்தாலும் யோசிச்சு பண்ணுங்கள். small business பண்ணுறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக இன்வெஸ்ட் பண்ணி பண்ணுங்கள். ரன் ஆகுது ஓகே அப்படின்றப்போ நீங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் எடுத்து வைங்க. ஓகேவா? இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.